தற்பொழுது பார்த்தீங்கன்னா தமிழகம் சுற்றி மூன்று விதமான சுழற்சிகள் இருக்குதுங்க. அதாவது இந்த மூன்றுமே நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வந்து தீவிரப்படுத்த போகுது. அதாவது பல மடங்கு கொடுக்க போகுதுங்க நம்ம தமிழகத்தில் இந்த ஆண்டு. இது வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம், இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் வரலாற்றில் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு வெயில் பார்த்துருப்போம். அதாவது மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு வெயில் பதிவானது நம்ம பார்த்துருப்போம். ஆனால் மே 16ஆம் தேதி முதல் என்ன ஆக போகுதுன்னா இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மழை பதிவாக போகுது. எனவே இதனால் இந்த மூன்று சுழற்சிகள், அதாவது இந்த இப்போ வந்து கேரளா, கொச்சி, கோழிக்கோடு அந்த கேரளா கடற்கரை ஓரத்தில் ஒரு சுழற்சி ஒன்று இருக்குது. இன்னொன்று குமரிக்கடலில் ஒன்று இருக்குது. இன்னொன்று இப்போ தமிழகம் நெருங்கிட்டு இருக்குது. இலங்கையும் மற்றும் தமிழகம் நோக்கி இப்போ தெற்கு அந்தமான் மற்றும் சுமித்ரா ஒரு உருவான அந்த வங்கக்கடல் சுழற்சி இப்போ தமிழகம் நோக்கி நெருங்கிட்டு இருக்குது. இந்த மூன்றுமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக நெருக்கமாக வரும். இப்போ தொலை தூரத்தில் இருந்தாலும் மிக நெருக்கமாக வரும். எனவே இந்த சுழற்சிகள் காரணமாக தினசரி மழை உண்டுங்க. இன்றைக்கும் மழை இருக்குது. இன்றைக்கி சென்னை கூட வாய்ப்பு இருக்குது. சென்னை இதில் குறிப்பாக இந்த வட உள் மாவட்டம் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி மழை இருக்குது. அதே போல் சேலம் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம் இனிமேல் தினசரி மழை தொடரும். இந்த சேலம், கரூர், அதே போல் இந்த கோயம்புத்தூர், பொள்ளாச்சியில் நேற்று 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழைங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ளே 10 சென்டிமீட்டருக்கு மேலே தாண்டி விட்டது பொள்ளாச்சியில். இன்றைக்கும் மழை இருக்குது. பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மாநகரம், நீலகிரி மாவட்டம், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கண்டிப்பாக இன்றைக்கி மழை தீவிரமாக காணப்படும். அதே போல் இன்றைக்கி மதியம் முதல் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், கும்பகோணம், நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம் கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் வேதாரண்யத்தை விட உள்பகுதி தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் இந்த கும்பகோணம், சீர்காழி, மயிலாடுதுறை மற்றும் இந்த காரைக்கால் டெல்டா மாவட்டங்களில் இன்று பல்வேறு இடங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இன்றைக்கி புதுச்சேரி, மதுராந்தகம், செங்கல்பட்டு கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை உண்டுங்க. இன்றைக்கி புதுச்சேரி, செங்கல்பட்டு, கடலூர், நாகப்பட்டினம், சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி மழை வாய்ப்பு இருக்குது. திடீரென்று மழை வரலாம். ஏன்னா சுழற்சிகள் இப்போ நம்ம பக்கம் நெருங்கிட்டு இருக்குது. இதனால் கடலோர மாவட்டங்களுக்கு மழை திடீரென்று வரலாம் வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் கண்டிப்பாக மேற்கு உள் மாவட்டங்கள் மதுரை, தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, விருதுநகர், ராமநாதபுரத்துக்கு கூட இன்னைக்கு காலையிலே மழை பெஞ்சுச்சு. ராமநாதபுரத்து இன்னைக்கு காலையிலே மழை பதிவானது. அப்படியே மதியம் முதல் மழை தீவிரமாகும். ராமேஸ்வரம், ராமநாதபுரம், மற்றும் இந்த சிவகங்கை, மானாமதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில், அதாவது ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் பல்வேறு இடத்துல நல்ல மழை எதிர்பார்க்கலாங்க. அதாவது இன்றைக்கும் மழை தொடரும். தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் மழை இருக்குது. அதேபோல் கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி மற்றும் இந்த விழுப்புரம், விருதாச்சலம் உள் மாவட்டங்கள், மேற்கு உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கு மழை உண்டுங்க. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மே 16 தான் டாப்பு. அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் மழை உண்டு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மே 16, 17, 18, 19, 20, 22 தேதி வரைக்கும், அதாவது மே 16 முதல் 22 தேதிக்குள்ளே ஒரு வலுவான மழை இருக்குது. கண்டிப்பாக அந்த மழைப்பொழிவு எல்லாமே ஒரு மழைக்காலம் போல் பெய்ய போகுது. அதாவது கோடை மழையா இல்லை பருவமழையா கேட்கும் அளவிற்கு அது எல்லாம் கேட்பாங்க, என்ன சார் மழை இப்படி பெய்யுது, இதுனா வடகிழக்கு பருவமழை போல் பெய்யுது அப்படி என்று கேட்கும் அளவிற்கு சொல்லும் அளவிற்கு மழை கண்டிப்பாக பெய்யும். அதே போல் இந்த கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதிகள் கடுமையான மழை இருக்குது. அங்கே கூட ஒரு 20 சென்டிமீட்டர் மேலே மழை வாய்ப்பு தெரிகிறது. இதனால் அங்கிருந்து வரக்கூடிய நீர்வரத்து அதிகரிக்கும். அங்கிருந்து வரக்கூடிய ஒகேனக்கல் மற்றும் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஒரு 1 லட்சம் கனஅடி கூட தொடலாம். ஆனால் கண்டிப்பாக 50,000 கனஅடி மேலே தான் வரும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த குற்றாலம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இருக்கக்கூடிய டேம்கள், ஆறுகள் மற்றும் இந்த சிறிய சிறிய குளங்கள் எல்லாமே நிரம்பலாம். நிரம்புவதற்கு வாய்ப்பு தெரிகிறதுங்க. அதே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள் கூட ஓரளவு நிரம்பலாம். நிரம்புவதற்கு வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. எனவே தெளிவாக சொல்லப்போனால் தினசரி மழை உண்டு. இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டம், கடலோர மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் உண்டு, மழை உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதை இன்றைக்கு நாளைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மே 16 தான் தென்னிந்தியா ஒட்டுமொத்த கர்நாடகா, கோவா மற்றும் இந்த மும்பையோட தெற்கு விசாகப்பட்டினம், தெற்காந்திரா, தமிழகம், கேரளா, தென்னிந்தியா, ஒட்டுமொத்த தென்னிந்தியா முழுவதுமே மே 16 முதல் உச்சகட்ட மழைப்பொழிவு. எனவே தயவு செய்து கவலையில விட்டு தள்ளுங்கள். சார் மழை பெய்யுமா பெய்யாதா, சார் அங்கே மழை பெய்யுது எங்கள் ஊரில் மழை இல்லை, எப்போ சார் மழை வரும் அப்படின்னு கேட்காதீங்க. மழை தினசரி உண்டு. இன்னைக்கு கூட மழை பெய்யலாம். இன்னைக்கு கூட உங்கள் ஊரில் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு திடீரென்று மழை வரலாம். உங்கள் இடத்துல தினசரி மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் மே 16லேருந்து மே 22க்குள்ளே உங்கள் இடத்துல மிக கனமழை கண்டிப்பாக இருக்குது. எனவே தயவு செய்து கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்கள். இனிமேல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை இருந்து கொண்டே இருக்கும். மே 16 முதல் மிக தீவிரமான மழை இருக்குது. மே 16ஆம் தேதி முதல் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் இந்த ஏரி குளங்கள் நிரம்பலாம். ஓரளவு ஏரி குளங்கள் நிரம்பலாம். அதே போல் கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதி அங்கிருந்து வரக்கூடிய அங்கே பெய்யக்கூடிய மழை வந்து இந்த ஆறுகளில் ஒகேனக்கல் மற்றும் மேட்டூர் அணைக்கு அதிக அளவில் நீர் வரத்து வரலாம். அதே போல் குற்றாலம் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம். குற்றாலம், தாமிரபரணிலாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம்.
எனவே தெளிவாக சொல்ல போனால் எல்லா இடங்களுக்கும் மழை உண்டுங்க. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் சற்று பரவலாக மழை இருக்கும். மே 16 முதல் மிக நீண்ட பரவலாகும். தென்னிந்தியா முழுவதுமே அடைமழை போல மழை பெய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கலாம். கேரளாவில் முன்கூட்டியே ஏப்ரல் 20 முதல் 28 தேதிக்குள்ளே தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கலாம். கண்டிப்பாக இந்த ஆண்டு ஜூன் முதல் வாரத்தில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே மே மாதம் இறுதி நாட்கள் தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக தொடங்கிவிடும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது மிக தீவிரமாக காணப்படும். கண்டிப்பாக மழை வெள்ளம் ஏற்படும். இப்போ 16 மே மாதமே மழை வெள்ளம் ஏற்படலாம். மே மாதம் கூட கேரளா, கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதியில் அங்கெல்லாம் அதிகமாக மழை பெய்யலாம். அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீர் வரத்து 1 லட்சம் கூட தொடலாம். ஆனால் கண்டிப்பாக ஏரி குளங்கள் ஓரளவு நிரம்பலாங்க. ஏரி குளங்கள் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏரி குளங்கள், வாய்க்கா எல்லாமே நீர் வரத்து கொஞ்சம் வரலாம். இந்த ஆண்டு விவசாயம் கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக இப்போ 16 முதல் 22 தேதிக்குள்ளே ஒரு வலுவான மழை இருக்குது. அந்த மழையே போதும் போதும் என்ற அளவு கண்டிப்பாக கொட்டும். அதே போல் இந்த கேரளா, கர்நாடகா மாநிலம் ஒரு பாதிக்கும் மழை தெரிகிறது. கேரளா மற்றும் இந்த கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதி, தெற்கு கேரளா, வடக்கு ஒட்டுமொத்த கேரளா மாநிலம் முழுவதுமே முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்பதனால முன்கூட்டியே மழை வெள்ளம் ஏற்படலாம். அதே போல் அங்கிருந்து நீர்வரத்து அதிக அளவில் வரலாம். கண்டிப்பாக விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் வந்து கூடுதலாக வருங்க. அதாவது விவசாயம் செய்வதற்கு நமக்கு தண்ணீர் தான் தேவை. அதாவது இந்த டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு விவசாயம் செய்வதற்கு நீர் வரத்து அதிக அளவில் வரும். நம்ம எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பல மடங்கு நீர் வரத்து வரும். கண்டிப்பாக இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் ஒரு வலுவான மழையாக இருக்கும். கேரளா, கர்நாடகா, மும்பை இங்கெல்லாம் இந்த அதிகமாக மழை வெள்ளம் ஏற்படும். அங்கிருந்து வரக்கூடிய நீர்வரத்து 2 லட்சம் 3 லட்சமாக கண்டிப்பாக இருக்கும். இதனால் எல்லாருமே விவசாயம் செய்யுங்க. கண்டிப்பாக மழை இருக்குது, அதிகமாக இருக்குது. இப்போ 16ஆம் தேதி முதல் நான் எல்லாமே பார்க்க போகிறீங்க. 16ஆம் தேதி முதல் எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும் பொழுது உங்கள் இடத்துல மேகனமழை கொட்டும். அப்போ வந்து ஒரு நம்பிக்கை வரும், இந்த ஆண்டு மழை பெய்யுது, கண்டிப்பாக விவசாயம் செய்யலாம் அப்படின்னு நம்பிக்கை வரும். கண்டிப்பாக விவசாயம் செய்யுங்கள். விவசாயம் செய்கிறவருக்கு அதிகமாக தண்ணீர் வரத்து கண்டிப்பாக உண்டு. எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மே 16 முதல் மே 22 ஒரு வலுவான மழை இருக்குது. அந்த மழையில் பாதிக்கும் மழையும் தெரிகிறது, ஏரி குளங்கள் நிரப்பும் மழையும் இருக்கிறது, மழை வெள்ளமும் ஏற்படலாம். இதை குறிப்பாக இந்த கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மழை வெள்ளம் ஏற்படலாம். எனவே இதனால் எல்லாருமே கவனமாக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்ட மக்கள், உள் மாவட்ட மக்கள், அனைத்து தமிழக 38 மாவட்ட மக்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக அதிக மழை இருப்பதனால எல்லாருமே முன்னெச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நன்றி.